ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறோம். வெஜிடபிள் பிரியாணி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது வந்து நம்ம எப்படி வந்து டேஸ்டியாக நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு ஹெல்த்தியாக எப்படி பண்ணலான்னு பார்க்குறோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் விட்ருக்கேன் இதில். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய், மராட்டி மொக்கு இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் சோம்பு வந்து நல்லாயிருக்கும் வாசனை. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக ஆகிடும், எல்லாம் ரெடியாக இருக்குது. இது ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு வெங்காயம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் போட்டால் ஒரு தக்காளி போட்டிருக்கேன் போதும். நான் அளவு வந்து அரிசி எவ்வளோன்னு சொல்கிறேன். ஒரு 2 பேருக்கு ஒரு 200 கிராம்ஸ் வந்து அரிசி, பாசுமதி ரைஸு 1/2 அன் ஹவர் ஆச்சு ஊற போட்டிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டுடணும். அது தக்காளி போட்டாச்சு. கொஞ்சம் தனியாத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது வந்து காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அதில்.
நல்லா கரைஞ்சிச்சு தக்காளி. இதெல்லாம் கொஞ்சம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். முந்திரி அவங்கவுங்க விருப்பம், நம்ம கம்மி ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் நல்ல தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம், வெஜிடபிள்ஸ் இதில் வந்து கேரட், பீன்ஸ், பட்டாணி, அப்புறமா உருளைக்கிழங்கு. இது உருளைக்கிழங்கு எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம இன்னும் அதாவது காலிஃப்ளவர் மட்டும் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உருளைக்கிழங்கு, அதுக்கு பதிலாக நான் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டில் காலிஃப்ளவர் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் புதினா இலை ஆட் பண்ணிக்கலாம். புதினா போட்டிருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருக்கேன். இப்போ வந்து லெமன் ஒரு அரை மூடி லெமன் பிழிஞ்சிக்கலாம். இதில் பிழிஞ்சிங்கன்னா சாதம் வந்து நல்லா இதாக இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும், நல்லா இருக்கும் ஸ்மெல்லும் டேஸ்ட் வந்து புளிப்பு சேர்றதுனால சாதத்தோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கேன். அளவு கம்மியாக பண்ணுறதுனால நான் எல்லாம் குறைச்சி குறைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமான அரிசி சேர்க்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், மசாலா ஐட்டம் எல்லாமே நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போது சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து பாருங்க, ஒரு இந்த அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 200. அதுக்கு தேவையான உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கு. இதில் நல்லா பச்சை பட்டாணி காய் வாங்கிட்டு வந்து உரித்து வச்சுருக்கு. அதனால நான் ஊற போடல. வீட்டில் காஞ்ச பட்டாணி இருந்தால் ஊற போட்டு வச்சுக்கோங்க முதல் நாள். இப்போ வந்து இந்த அரிசியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற போட்டிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாம் ரெடியாக இருந்தால் ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிடும். உப்புமே போட்டாச்சு. இப்போ வந்து தண்ணி மட்டும், அதாவது 200 இது அரிசி எடுத்திருக்கேன்னா அது வந்து ஒரு இந்த அளவில் அரிசி இருக்கும். அரிசி வந்து 200 இந்த அளவு. இதில் நம்ம ஒரு டம்ளர், நம்ம ஏற்கனவே ஆஃப் டம்ளர் அதை வந்து அரை டம்ளர் தண்ணி போட்டாச்சு. இப்போ இன்னும் ஒரே ஒரு டம்ளர் இதில் போட்டால் போதும். 1.5 மடங்கு தண்ணி. பாசுமதி ரைஸுன்றதுனால 1.5 அளவு தண்ணி போட்டாக்க போதும். இப்போ எல்லாம் போட்டாச்சு. பாசுமதி ரைஸ்னால அரிசிக்கு வந்து தண்ணி வந்து அளவு கம்மியாக சேர்க்கணும். இதுவே நீங்கள் நார்மல் ரைஸ்னாக்கா 2 மடங்கு 2.5 மடங்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் போட்டாச்சா? இப்போது கவர் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணலாம். சூப்பராக ரெடியாக இருக்குது இல்லைங்க? அருமையாக இருக்குது, நல்லாயிருக்கு. இப்போது கொஞ்சம் லேசாக கொரியாண்டர் மட்டும் பண்ணிவிட்டு நல்லா உதிர உதிராக வந்திருக்கு. மேலே கொஞ்சமாக வெங்காயத்தை கிறிஸ்பாக வறுத்து வச்சுருக்கேன் பாருங்க. சூப்பர்பாக வெஜிடபிள் பிரியாணி ரெடி. பாசுமதி ரைஸில் பண்ணது. அளவெல்லாம் தண்ணி அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு 200க்கு 300 தண்ணி, அவ்வளோதான். 300 ml எதில் நம்ம போடுறோமோ அதில் வந்து கரெக்டாக 1.5 மடங்கு தண்ணி போட்டுட்டு பண்ணியிருக்கேன். ரொம்ப ரெண்டே சவுண்டு விட்டு எடுத்ததில் ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக நல்லா கரெக்டாக இருக்குது. இதை வந்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.